வடக்கிலும் கிழக்கிலும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது வடக்கிலே திருச்சி மாவட்டத்தில் வடக்கிலே திருத்தமிழத்தில் மட்டக்களப்பு மாவட்டத்தில் நடைபெறுகிறது ஸ்ரீலங்கா அடைந்த என்று சொல்லப்படுகின்ற நாள்கள் தமிழர்கள் அடிமைகளாகவே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் எங்களுடைய உரிமைகள் முற்றாக மறுக்கப்பட்டிருக்கிறது எங்களுடைய ஆயிரத்திலே திரு திட்டமிட்ட சிங்கள குடியேற்றங்களும் பௌத்த மேமாக்கல்களும் தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது மாறி மாறி வந்த ஒவ்வொரு அரசாங்கங்களும் அப்பிரதேசத்தை அளிக்கின்ற செயல்பாடுகளையும் தான் செய்து கொண்டிருக்கிறார்கள் குறிப்பாக ஒரு பதவிக்கு வந்திருக்கிற அனுலகுமார அரச கூட கோட்டாவே ராஜபக்சவை போன்றோரு மன கொடூர மனநிலை உள்ள ஒரு மனநிலை உள்ள ஒருவராகத்தான் செயல்பட்டு கொண்டிருக்கின்றார் அவர் வந்த பின்னர் இந்த பயங்கரவாதத்திற்கு பதிலாக புதிய சட்டம் ஒன்றை கொண்டு வருவதற்கான முயற்சியில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றார்கள் இந்த பயங்கரவாத சிறுத்தைகள் தொடர்ந்தும் கைதிகளும் விசாரணைகளும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது சிங்கள குடியேற்றங்களும் பௌத்தமய மாற்றங்களும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது தையட்டியிலே தமிழக காணிகளை ஆக்கிரமித்து ஒரு பித்து தங்கியிருக்கிறார் அந்த சட்டவிரோதமாக கள்ள காணி பிடித்திருக்கிற அந்த பித்துவுக்கு தலைநூற்று கணக்கான போலீசாரை தினமும் பாதுகாப்புக்கு விட்டு அந்த சட்டவிரோத நடவடிக்கைக்கு வெளிக்கேற்கின்ற செயல்பாட்டில் ஈடுபட்டிருந்தார் அது மட்டுமல்லாமல் கடந்த தை மாதம் தைப்பொங்கல் கிழத்தந்த யாழ்ப்பாணத்தில் உரையாற்றுகின்ற பொழுது தையட்டியிலே போராடுகின்றவர்கள் காணி தொண்டற்காரர்கள் அல்லாதவர்களும் போராடுகிறார்கள் அது தொடர்பாக விசாரி மூலம் ஒரு நாட்டினுடைய கைது செய்வேன் என்று வெளிப்படையாக மிரட்டுகின்ற ஒரு மிகமான செயல்பாடு நடைபெற்றிருக்கிறது என்று சொல்லி சொன்னால் இதற்கு முன்னறிஞர் விட மிக கொடூரமான ஒருவராக அவர் தன்னை இப்பொழுது வெளிப்படுத்தி இருக்கிறார் அதே போன்று கிட்டத்தட்ட இரண்டாயிரம் கோடி ஒதுக்கி அங்கே தமிழர்களுடைய காணிகளிலே கட்டப்பட்ட அந்த நீர்த்தேக்கத்தை திட்டத்தை மூழ ஆரம்பிப்பதற்கான வேலைகளையும் அவர் செய்திருக்கின்றார் இந்த செயல்பாடுகளை நாங்கள் மிக வன்மையாக கண்டிக்கின்றோம் இதெல்லாம் தமிழர் தேசத்தை கபலீகரம் செய்வதற்காக மேற்கொள்ளப்படுகிற கடந்த அரசாங்கங்கள் ஆரம்பித்த வேலைத்திட்டங்களை தொடர்ந்து முன்கொண்டு செல்கின்ற ஒரு செயற்பாடாகவே நாங்கள் இதனை பார்க்கின்றோம் அதே போன்று மற்ற கிளப்பிலே மயிலத்தமடு மாதவனையில் இன்னும் அந்த இடம் விவசாயிகளிடம் ஒப்படைக்கப்படவில்லை அந்த இடங்கள் தொடர்ச்சியாக சிங்கள குடியேற்றங்களும் பௌத்தமயமாக்கல்களுக்கும் உள்ளாக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது திருவண்ணாமலையிலே கும்பர்புட்டி பகுதியிலே ரெண்டு சதுர கிலோமீட்டர்

இந்த இடத்திலே நாங்கள் இந்த சுதந்திர தினம் என்பது தமிழர்களுக்கானது அல்ல நாங்கள் சுதந்திரத்தை இழந்து கிட்டத்தட்ட நானூற்றி ஐம்பது ஆண்டுகளை கடந்திருக்கிறது இந்த சிங்களத்தினுடைய கையிலே ஆற்றி வந்த பிற்பாடுவங்களுக்கு சுதந்திரம் இல்லை இழந்த சுதந்திரத்தை நாங்கள் மீட்டெடுக்கின்ற வரை எங்களுடைய தேசம் இறமை சுயநுரிமை உரிமை அங்கீகரிக்கப்பட்ட அடிப்படையிலான ஒரு சமஸ்தி தீர்வு வெட்டப்படுகின்ற வரைக்கும் நாங்கள் ஸ்ரீலங்காவுடைய சுதந்திர தினத்தை ஒரு பொழுதும் ஏற்றுக்கொள்ள போவதில்லை நாங்கள் அதை நிராகரித்து நாங்கள் தொடர்ந்து போராடுவோம் இந்த வேளை ஸ்ரீலங்காவுடைய சுதந்திர தினத்தை முதன் முதலாக நிராகரித்து கருப்புக்கொடி ஏந்தி மணிக்கூட்டு மணிக்கூண்டு ஏறி ஏறி கருப்புக்கொடி கட்டியமைக்காக சிங்கக்கொடியை அகற்றி கருப்புக்கொடி கட்டியமைக்காக சுட்டுக் கொல்லப்பட்ட திருமலை நடராஜர் அவர்களையும் நாங்கள் நன்றியோடு இந்த இடத்திலே நாங்கள் நியமபுரித்து கொண்டு அவர்களுடைய தியாகங்கள் வெல்லப்பட வேண்டுமாக இருந்தால் இந்த விடுதலை பயணத்திலே ஒரு சம்பதாயிரம் தியாகங்கள் வெல்லப்பட வேண்டுமாக இருந்தால் லட்சக்கணக்கிலே கொல்லப்பட்ட மக்களுடைய தியாகங்களுக்கு கிடைக்க வேண்டுமாக இருந்தால் இந்த ஒட்டி ஆட்சி முறமை ஒழிக்கப்பட வேண்டும் இந்த இனப்பிரச்சனைக்கு கீழ்கொள்ளும் நோயிலே அகோகுமார ஒரு ஏகிய ராஜ்ஜிய ரசிய ஜாமன் கொண்டு வருகிறார் பதினைந்தாம் ஆண்டுக்கு மொத்த மதம் இடையிலே காங்கிரஸுக்கு சமுதேச பட்டைகளோடு எத்தனைக்கூட முண்டல் பட்ட ஏகிய ராஜ்ய வரவேஷன் குந்திரபோஸ் அவரது அதெல்லாம் குற்றான விதாகிறோம் நம்மளுக்கு உறமை செய்து உரிமை அங்கீகரிக்கப்பட்ட அடிப்படையிலான ஒரு சமஸ்தி தமிழர்கள் இந்த சுதந்திர தினத்தை நிராகரிக்க வேண்டும் தொடர்ந்து விதிமுக போராட வேண்டும் இருப்பை தக்க வைக்க வேண்டுமாக இருந்தால் அதுதான் ஒரே இருக்கும்